Hello friends, welcome back to my channel. இனி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தையே மிகவும் சோகத்தில் ஆழ்த்தின ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்ன இன்சிடென்ட்னு பார்த்தீங்கன்னா, அகமதாபாத் அப்படின்னு அழைக்கப்படுற இடத்துலேருந்து புறப்பட்டு போன அந்த ஏர் இந்தியன் ஃப்ளைட் கிராஷ் ஆன இன்சிடெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எவ்வளோ ஆசைகளோட எவ்வளோ கனவுகளோட புறப்பட்டு போன அந்த two hundred and forty two passengers within a மினிட்ல, அதாவது பிளெயின் டேக் ஆஃப் ஆகி வித்தின் ஏ மினிட்ல பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் கிராஷ் ஆகி தீக்கு இரையாகிறாங்க. அவங்களோட வருகைக்காக காத்துட்டு இருந்த அவங்களோட பேரண்ட்ஸுக்கு அது வந்து ஒரு கனவாகவே தான் போயிடுது. இந்த கோர நிகழ்வை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு குட் நியூஸ் வந்து நம்ம சொல்லலான்னு இருக்கோம். அது என்ன குட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேனல் தொடங்கி நம்ம வந்து ஒன் இயராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாமல் நமக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் வந்து கிடைக்கல. ரீசெண்ட் டேஸாக நம்மளுடைய சேனலுக்கு வந்து நல்ல சப்போர்ட் வந்து கிடச்சிட்ருக்கு. சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து என்னுடைய ஷார்ட்ஸுக்கு வந்து மோர் அண்ட் மோர் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அதே மாதிரி என்னுடைய லாங் வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பிளேன் கிராஷ் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அகமதாபாத் அப்படிங்கிற இடத்துல இருக்க சர்தார் வல்லபா பட்டேல் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து லண்டனுக்கு புறப்பட்ட இந்தியன் ஏர்லைன் ஃப்ளைட்டான flight A I one seven one July twelve afternoon வந்து பாத்வேல நல்லா தான் ஓடிட்டுருக்கு. அது வந்து டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் six hundred and twenty five feet ஹைட்டை வந்து அது ரீச் பண்ணுறதுக்கப்புறம் அது வந்து அதோடைய கட்டுப்பாட்டை இழந்து பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் வந்து கிராஷ் ஆயிடுது. இந்த சுச்சுவேஷனில் அந்த பிளேனில் இருந்த two hundred and forty two பேசஞ்சர்ஸில் two hundred and forty one passengers வந்து ஸ்பாட்டில் இறந்து போயிடுறாங்க. அதில் ஒரே ஒரு பேசஞ்சர் மட்டும்தான் உயிரோட காப்பாற்றப்படுறாரு. அவர் யாருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிளேனில் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவர்வியூவை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பிளேனில் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை சேர்ந்ததில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும், பிரிட்டனை சேர்ந்ததில் ஐம்பத்தி மூன்று பேரும், போர்ச்சுகலை சேர்ந்ததில் ஏழு பேரும், கனடாவை சேர்ந்ததில் ஒரே ஒருத்தர் இந்த பிளேனில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இந்த பிளேன் கிராஷில் உயிரோட காப்பாற்றப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டனை சேர்ந்த ரமேஷ் விஸ்வாஸ்குமார் அப்படிங்கிறவர் தான் உயிரோட காப்பாற்றப்பட்டார். அவருடைய பிரதரான அஜய் விஸ்வாஸ்குமாரை பற்றி இது வரைக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரலாம். அது என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேன் வந்து எப்படி கிராஷ் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏர்லைனில் ஒர்க் பண்ணுற பல எக்ஸ்பர்ட் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பிளேன் வந்து கிராஷ் ஆகிறதுக்கு மூணு மெயின் ரீசன் தான் இருக்க முடியுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்டை தான் சொல்கிறாங்க. மேபி ஒரு ஸ்ட்ராங் விண்ட் வந்து அடிச்சிருக்கலாம், இந்த காரணத்தினால மேபி பிளேன் வந்து கிராஷ் ஆகிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஒரு ஸ்ட்ராங் விண்ட் அடித்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி போகிறதுக்கு ஏரோப்ளைனால் முடியுங்கிற மாதிரி எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ விண்ட் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் வந்து எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க.
இப்போ செகண்ட் ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பேர்ட்ஸை பற்றி தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ளையிங் பிளைனில் வந்து ஒரு பேர்டு வந்து பட்டால் அது வந்து மேபி வந்து இன்ஜினை வந்து டேமேஜ் பண்ணலாம் அந்த மாதிரி வந்து எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இன்ஜினை டேமேஜ் பண்ணியிருந்தால் அது வந்து ஒரு பிளாக் கலர் ஸ்மோக் வந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. பட் ஏரோப்ளேன் வந்து கிராஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஒரு பிளாக் கலர் ஸ்மோக்கும் வரலை. ஸோ இது வந்து ஒரு மெயின் ரீசனாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. இப்போ தேர்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் ரீசனாக பல எக்ஸ்பர்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிளைன் வந்து six hundred and twenty five feet ஹைட்டை வந்து ரீச் பண்ணும்போது ஒரு பவர் லாஸ் ஏற்பட்டிருக்கணும். ஸோ இந்த பவர் லாஸ் காரணமாக தான் பிளெயின் வந்து கிராஷ் ஆகிருக்கணும் அந்த மாதிரி வந்து பல எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. இதை பல எக்ஸ்பர்ட்டும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் மெயின் ரீசனாக இருக்க முடியுங்கிற மாதிரி அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. இதில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிளெயின் வந்து six hundred and twenty five feet ஹைட்டை வந்து ரீச் பண்ணும்போது பைலட்ஸ் வந்து ஒரு மேடே கால் பண்ணியிருக்காங்க மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து போலீஸோட ஃபஸ்ட்டு கட்ட விசாரணையில் வந்து தெரிய வருது. இப்போ மேடே கால்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிளெயின் வந்து ஒரு என்டேஞ்சர் சுச்சுவேஷன், அதாவது கிராஷ் ஆக போகிற சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் பைலட்ஸ் வந்து மேடே கால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மேடே கால் பண்ணதுக்கான ரீசன் என்னங்கிறது இது வரைக்கும் தெரிய வரல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுதான் இந்தியாவில் நடந்த ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஆக்சிடென்டான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. நம்ம ரீசெண்ட் ஃபைவ் இயர்ஸாக நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுமே நடக்கலை. பட் இதுக்கு முன்னே பல ஃப்ளைட் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அதில் ஒரு ஃபோர் டாப் ஃபோர் இன்சிடென்ட் வந்து இப்போ நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஏர் இந்தியன் ஃப்ளைட் வந்து இன்ஜின் கோளாறு காரணமாக மும்பை கடற்பகுதியில் கிராஷ் ஆகுது. இதனால தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழக்கிறாங்க. இன்னும் சட்டை சொல்ல போனோம்னா ரன்வேலேயும் அது நல்லா தான் ரன் ஆகுது. டேக் ஆஃப் பண்ணும்போது நல்லா தான் டேக் ஆஃப் ஆகுது. பட் அது போகிற வழியில் இன்ஜின் ஃபெயிலியர் காரணமாக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் இருக்க கடற்பகுதியில் வந்து கிராஷ் ஆகுது. இதனால தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழக்கிறாங்க. செகண்ட் இன்சிடென்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு நவம்பர் டுவெல் நடந்த அந்த இன்சிடென்ட் தான். ஃப்ளைட் ஆக்சிடென்ட்லேயே ஒரு மிக மோசமான ஆக்சிடென்ட்னா அது இதுன்னு தான் சொல்லி ஆகணும். இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானா அப்படிங்கிற இடத்துல வச்சு தான் நடக்குது. சவுதி அரேபியன் ஏர்லைன் ஃப்ளைட்டும் கஜகஸ்தான் ஏர்லைன் ஃப்ளைட்டும் வந்து ரெண்டும் நேருக்கு நேர் வந்து மோதுது. இதனால் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பதுக்கு மேற்பட்டவங்க உயிரிழக்கிறாங்க. அதாவது பதினாலாயிரம் அடி உயரத்துக்கு மேலே இந்த ரெண்டு ஃப்ளைட்டும் வந்து மோதுது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இல்லை, அது என்ன சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ எப்படி இந்த ரெண்டு ஃப்ளைட்டும் நேருக்கு நேர் மோதும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சந்தேகம் வரலாம். இது வந்து டேக் ஆஃப் பண்ணும்போது எல்லாமே டெல்லி கட்டுப்பாட்டு துறையில வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா கஜகஸ்தான் ஏர்லைன் ஃப்ளைட்டில் இருக்கவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாத காரணத்தினால இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸோட முதற்கட்ட விசாரணையில் வந்து தெரிய வருது.
தேர்ட் இன்சிடென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மே இருபத்தி ரெண்டு தான் இந்த இன்சிடென்ட் வந்து நடக்குது. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மங்களூர் விமான நிலையத்தில் வச்சு இந்த இன்சிடென்ட் வந்து நடக்குது. ஏர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து டேக் ஆஃப் ஆகிட்டு நல்லா நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் அந்த லேண்டிங் ஆகிற நேரத்துக்கு அது வந்து ரன்வேயை தாண்டி வந்து லேண்டிங் ஆகிருக்கு. ஸோ இதனால் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பள்ளத்தில் விழுந்து நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு மேற்பட்டவங்க பலியாயிருக்காங்க இந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில். ஃபோர்த் இன்சிடென்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரீசெண்டாக இந்தியாவில் நடந்த ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆகஸ்ட் செவன் அன்னைக்கு தான் இந்த இன்சிடென்ட் வந்து நடக்குது. கோவிட் டைமில் வந்து வெளிநாட்டில் இருக்க மக்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு வர நோக்கத்தில் வந்தே பாரத் ஸ்கீமில் தான் இந்த பிளேன் வந்து புறப்படுது. துபாயிலேருந்து கோழிக்கோட்டுக்கு வர நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின், அதாவது மழை காரணமாகவும், அதாவது ரன்வே கிளியராக தெரியாத காரணத்தினாலையும், அதாவது வந்து லேண்டிங் பண்ணும்போது பள்ளத்தில் இறங்குனனால இருபத்தி ஒன்றுக்கு மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க இந்த பிளேன் ஆக்சிடென்ட் மூலயமா. இப்போ இந்த பிளேனில் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவர் வியூவில் இப்போ நம்ம வீடியோ வந்து பார்த்துடலாம். இந்த பிளேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெளிநாட்டு பர்சன் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கிலாந்தை சேர்ந்த ரெண்டு வெளிநாட்டு பர்சன் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து லாஸ்ட்டாக பாய் பாய் இந்தியா அப்படின்னு சோஷியல் மீடியாவில் போட்ட போஸ்ட் வந்து ரொம்ப வைரலாகிட்டு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது இந்தியாவுக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு லண்டனுக்கு போகிறதுக்கு நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் அந்த மாதிரி அவங்க போட்ட போஸ்ட் வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாகிட்டு இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அதுதான் அவங்களுடைய லாஸ்ட்டு போடுற போஸ்ட்டுன்னு அவங்களுக்கு அப்போ தெரியாமலே இருந்திருக்கு. செகண்ட் அந்த பிளேனில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் இருக்க கௌபல் அப்படிங்கிற இடத்த சேர்ந்த இருபதே வயதான ஒரு ஏர் ஹோஸ்டர் அவங்க வந்து இருக்காங்க. அதாவது இந்த பிளேன் கிராஷ் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்க வீட்டிலேருந்து இவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதாவது அரௌண்ட் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து அவங்க வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. பட் ஃபோன் எடுக்காத காரணத்தினால மேபி அவங்க உயிரோடு இருந்தால் அவங்க வந்து இதை பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. பட் ஒரு டென் தேர்ட்டி, அதாவது பத்து அரை ஆகும்போது அவங்களுடைய டெத் நியூஸ் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எவ்வளோ ஆசைகளோடையும் கனவுகளோடையும் அவங்க வந்திருப்பாங்க. அவங்களுடைய ஃபேமிலி அவங்க பார்க்கலான்னு வந்திருக்கலாம், மேபி ஃபேமிலி ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கலாம், எவ்வளோ கனவுகளோடு அவங்க வந்திருக்கலாம். பட் அவங்களுக்கு தெரியாத அன்னைக்கு தான் அவங்களுடைய லாஸ்ட் டேட்னு. அவங்களுடைய குடும்பம் அவங்கள பிரிஞ்சு கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.